அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali Learning Hub YouTube channel. So இன்னைக்கு தமிழில் SQLiteல வந்து எப்படி வந்து ஒரு 3 டேபிளை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் முதல்ல ஒரு 3 டேபிள் கிரியேட் பண்ணுறோம். அந்த டேபிளை என்ன செய்கிறோம், ரெக்கார்ட்ஸ் இன்சர்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதை கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் உங்களுடைய SQLite ப்ரௌசரில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நீங்கள் டிபி ப்ரௌசரில் நியூ டேட்டாபேஸ் அப்படின்னு கொடுத்துட்டு, ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துல போயிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு my school அப்படின்னு சொல்லி நான் ஒரு டேட்டாபேஸை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிக்கிறேன். க்ரியேட் பண்ணிவிட்டு வழக்கம் போல் என்ன செஞ்சுக்கோங்க, இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து டேபிள் என்ன செஞ்சிருச்சு, உங்களுக்கு வந்து ஒரு டேட்டாபேஸ் வந்து ஃபஸ்ட்டு என்ன செஞ்சாச்சு, க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி டேபிள் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ முதல்ல இப்போ நம்ம 3 டேபிளை கனெக்ட் பண்ணுறதுனால மொத்தம் 3 டேபிளாக நான் வந்து உருவாக்கிக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிளை வந்து க்ரியேட் பண்ணுறேன். அதாவது டீச்சர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு டீச்சரோட நேமு, அதுக்கப்புறம் அவங்க என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை வந்து இந்த மாதிரி நீங்கள் முதல்ல அசைன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன கிளாஸஸ் இருக்குது, அதாவது கிளாஸ் ஏ கிளாஸ் பி அப்படின்னு சொல்லி போட்டுறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த ஒவ்வொரு கிளாஸுக்கும் அவங்களுடைய கிளாஸ் டீச்சரோட நேமை என்ன செய்கிறேன், நான் வந்து என்ன செய்கிறேன், கனெக்ட் பண்ணுறேன். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இதில் முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம வந்து கிளாஸ் ஐடி 1 கிளாஸ் ஏ அப்படி அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறோம், அந்த 1ஆம் நம்பரை என்ன செய்கிறோம், கனெக்ட் பண்ணுறோம். சரியா? ஸோ இது மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கிளாஸ் பிக்கு வந்து இந்த ரெண்டாவது நம்பரை என்ன செய்கிறோம், ரெண்டாவது டீச்சர் ஐடி அப்படிங்கிறத என்ன செஞ்சுறோம், கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது டேபிளை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறோம். நம்பர் 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோடைய ஐடி என்ன, அவங்களுடைய நேம் என்னது, அவங்க என்ன கிளாஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், இதில் இருக்கக்கூடிய நம்பரை நம்ம என்ன செஞ்ச நம்ம வந்து மேப் பண்ணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாலா அப்படிங்கிறவர் வந்து கிளாஸ் பி அப்படின்னா, ஸோ அப்போ என்ன செய்யணும், நீங்கள் வந்து இந்த 2 அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுக்கணும், அசைன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 டேபிளை முதல்ல நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், முதல்ல பிளான் பண்ணணும். எந்த மாதிரி நம்ம டேபிள் உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல பிளான் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் இப்படி கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக என்ன செய்ய முடியும், டேபிளை வந்து என்ன செய்ய முடியும், ஜாயின் பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம், ஒரு டேபிளை கிரியேட் பண்ணுவோம். சரியா? ஸோ அப்போ நம்ம வழக்கம் போல் என்ன பண்ணணும், இந்த எக்ஸிக்யூட் லைட் அப்படிங்கிற இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு SQL அப்படிங்கிற இந்த இடத்துல போயிட்டு என்ன பண்ணணும், நீங்கள் வந்து கிரியேட் டேபிள் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி டேபிளோட நேமை கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பார்க்குற இதை தான் நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிள் கிரியேட் பண்ணுறோம். கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா டீச்சர் ஐடி அப்படின்னு கொடுத்துட்றேன். இது என்னது அப்படின்னா இண்டிஜர் அப்படின்னா, ஸோ இதில் என்ன இருக்குது, நம்பர் தான் ஸ்டோர் பண்ணுறோம். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இண்டிஜர் அப்படின்னு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் Primary Key அப்படின்னு கொடுத்துக்கிறேன். எதுக்காக அதை Primary Key அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ இந்த 1 2 3 4 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஸோ உங்களுக்கு வந்து டூப்ளிகேட்டாக என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதே நேரத்தில் ஸோ ஒவ்வொரு ரெக்கார்டுக்குமே இந்த மாதிரி மெயினாக வந்து ஒரு ஐடி நம்பர் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து டேபிளை வந்து கனெக்ட் பண்ணுவோம். அதனால தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா இது வந்து Primary Key அப்படின்னு நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஐடி அப்படின்னு வந்துட்டாலே என்ன செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு என்ன செய்ய வேண்டியது அப்படின்னா இந்த Primary Key அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். இதுதான் வந்து இதோடைய ஸ்ட்ரக்சர். அப்போது டீச்சர் ஐடி இன்டிஜர், அப்புறம் Primary Key அப்படின்னு கொடுத்துக்கோங்க, ஒரு கமா கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டீச்சர் நேமில் என்ன இருக்குது, டெக்ஸ்ட் இருக்குது. சரியா? டெக்ஸ்ட் தான் நம்ம டைப் பண்ணுறோம். சரியா? லெட்டர்ஸ் கொடுக்கறதுனால நம்ம டெக்ஸ்ட்னு கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி சப்ஜெக்ட்ல என்ன செய்கிறோம், நம்ம வந்து டெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ஃபைனலாக இந்த மாதிரி போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம என்ன வழக்கம் போல் நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேபிள் வந்து ஃபஸ்ட்டு கிரியேட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் அப்படிங்கிற டேபிள் வந்து கிரியேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிளை நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணுறோம். என்ன அப்படின்னா இதுல அதே சேம் தான். கிளாஸ் ஐடியில் என்ன பண்ணுறோம், கிளாஸ் ஐடி வந்து உங்களுக்கு வந்து என்னது இங்கே வந்து Primary Key இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்யறோம், ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கிளாஸ் ஐடி அதில் நம்பர் ஸ்டோர் பண்ணுறதுனால இன்டிஜர், அதுக்கப்புறம் என்னது Primary Key அப்படின்னு சொல்லி நம்ம செட் பண்ணி வச்சிடறோம். அதே மாதிரி கிளாஸ் நேம் அப்படின்னு கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா டீச்சரோட ஐடி அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணுறோம். இந்த கிளாஸுக்கு யார் டீச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து அசைன் பண்ணணும். அப்போ அதில் என்ன இருக்குது, நம்பர் தான் இருக்குது, இன்டிஜர். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் வந்து Foreign Key அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா ஸோ அதாவது நீங்கள் ஒரு டேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த டெக்னிக் வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன செஞ்சிருக்கணும், உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ டீச்சர் ஐடின்னு கொடுத்துட்டு இண்டிஜர்னு கொடுத்துட்டீங்க இல்லையா, கொடுத்துட்டு என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு கமா அப்படின்னு கொடுத்துட்டு Foreign Key அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிட்டு டீச்சர் ஐடி இந்த என்ன கொடுக்குறீங்களோ இந்த ஐடி என்ன பண்ணணும், இங்கே கொடுக்கணும். டீச்சர் ஐடி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ரெஃபரன்சஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த டீச்சர் ஐடி அப்படிங்கிற இந்த காலத்தை எந்த டேபிளில் இருக்கக்கூடிய ஃபீல்டோட கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இதோடைய மீனிங். ஸோ அப்போது foreign key, teacher ID, references, teachers அப்படிங்கிற டேபிளில் இந்த டீச்சர்ஸ் அப்படிங்கிற டேபிளில் இந்த டீச்சர் ஐடியை என்ன செய்யறேன், நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், இதில் இப்படி குறிப்பிடணும். இப்படி செட் பண்ணீங்கன்னா தான் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து டேபிள் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எப்படி இன்னொரு தடவை ரீவைண்ட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் வந்து என்ன செய்யறேன்னா இப்போ இன்னொரு டேபிள் கிரியேட் பண்ணுறேன். என்னது அப்படின்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிள் கிரியேட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த டேபிள்லையும் அதே சேம் லாஜிக் தான். Student ID integer, primary key, name text, class ID என்னது இன்டிஜர்னு கொடுத்தாச்சு. இதே மாதிரி இந்த கிளாஸ் ஐடி அப்படிங்கிறது எந்த டேபிளில் இருக்குது, கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிளில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அப்போது இந்த கிளாஸ் ஐடியை நான் என்ன செய்கிறேன், இந்த அதாவது இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த டேபிளில் கிளாஸ் ஐடின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம Foreign Key செட் பண்ணணும். எப்படி செட் பண்ணுறதுனா Foreign Key இந்த கிளாஸ் ஐடி கொடுத்துருக்கீங்க இல்லையா, இதே இதை இங்கே என்ன செய்யணும், இங்கே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ரெஃபரன்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். அப்புறம் கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிளில் கிளாஸ் ஐடியை கனெக்ட் பண்ணணும். ஸோ இதுவும் இந்த கிளாஸ் ஐடியும் என்ன செய்யணும், சேமாக இருக்கணும். அதாவது இந்த கிளாஸ் ஐடியை இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க, இது எந்த டேபிளோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிளோட கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 3 டேபிளே நம்ம என்ன செஞ்சுக்கணும், கிரியேட் பண்ணிக்கணும். இப்படி கிரியேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ டீச்சர்ஸ் அப்படிங்கிற டேபிளில் மேலே ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த ரெக்கார்ட்ஸாக நம்ம என்ன செய்யணும், இன்சர்ட் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு காட்டுறேன். ஸோ அப்போ இன்சர்ட் இன்டூ டீச்சர்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. டீச்சர் ஐடி அப்படின்னு கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டீச்சர் நேம் சப்ஜெக்ட், சரியா? அப்போது நம்ம ஐடியை கொடுத்துட்றோம், டீச்சர் நேமை கொடுக்குறோம், அதுக்கப்புறம் என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் 1 உஷா தமிழ், அப்புறம் ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கமா, அப்புறம் 2 பாலா அப்படின்னு கொடுத்துட்டு கமா, கடைசியாக கடைசி ரெக்கார்டில் மட்டும் என்ன செய்யணும், கண்டிப்பாக என்ன செய்யணும், இந்த செமிகோலன் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஒரே டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மல்டிபிள் ரெக்கார்ட்ஸை நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். போன வீடியோவில் நம்ம சிங்கிள் ரெக்கார்டை எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதே சேம் தான், செமிகோலன் மட்டும் கடைசியாக கொடுத்துட்றோம். இந்த ஸ்ட்ரக்சரில் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், டேபிளை வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம டீச்சர்ஸ் அப்படிங்கிற டேபிளை இன்சர்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா என்ன செய்யறோம் அப்படின்னா கிளாஸஸ் அப்படின்னு டேபிள். ஸோ அதே மாதிரி தான் கிளாஸ் ஐடி இந்த போட்டிருக்கோம் இல்லையா, class ID class name insert into அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து classes class ID class name teacher ID. So அப்போது 1 கிளாஸ் ஏ, இதில் என்ன ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களோ ஸோ அதே மாதிரி என்ன செய்யணும், நான் வந்து ரெக்கார்டை கிரியேட் பண்ணி அதே மாதிரி நான் ரன் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூஷன் ஃபினிஷ்ட் அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த டேபிளை நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து அதே சேம் லாஜிக் தான், student ID, name, class ID, அந்த ஃபீல்டோட நேமை கொடுத்துட்றோம். அகெயின் வேல்யூஸ், அதுக்கப்புறம் இதில் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த ரெக்கார்ட்ஸை என்ன செய்யணும், நம்ம வந்து கீழே வந்து டைப் பண்ணிவிட்டு அகெயின் நம்ம ரன் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. ஸோ அப்போ 3 டேபிளை நம்ம என்ன செஞ்சாச்சு, கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா இதில் கரெக்டாக டேபிள்ஸ் எல்லாம் இன்சர்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வழக்கம் போல் செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி முதல்ல டைப் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, ரன் பண்ணி பாருங்க. ஸோ ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே என்ன காட்டுது, ஸோ நம்ம கரெக்டாக இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு செக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கிளாஸஸையும் நான் என்ன செய்கிறேன், நான் வந்து ரன் பண்ணி பார்க்குறேன். அகெயின் ஃபைனலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற டேபிளே என்ன செய்கிறேன், நான் வந்து ரன் பண்ணி பார்க்குறேன். ஸோ ரன் பண்ணும்போது அப்போ எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, கரெக்டாக வந்து ரெக்கார்டு வந்து இன்சர்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா இப்போ 3 டேபிள் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப இந்த போர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து நம்ம டேபிளை கனெக்ட் பண்ணுறது இந்த மெத்தடில் தான் கனெக்ட் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற டேபிள் இருக்குது, கிளாஸஸ் டேபிள் இருக்குது. இப்போ நம்ம என்ன அவுட்புட் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து தேவையானது என்னது, ஸ்டூடெண்ட் ஐடி, அவங்களோட நேம் என்ன, அவங்க என்ன கிளாஸ் அவங்களோட கிளாஸ் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு வரணும். அவங்க ஸ்டூடெண்ட் ஐடி 1 அர்ஜுன் என்ன கிளாஸில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்படின்னா எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படின்னா ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற இதில் ஸ்டூடெண்ட் ஐடியில் கிளாஸ் ஐடி இருக்குது, சரியா, 1 1 இருக்குது. இங்கே வந்து கிளாஸஸில் வந்து கிளாஸ் ஐடின்னு தனியாக கொடுத்துருக்குறோம். அப்போது இந்த ரெண்டையும் என்ன செய்யணும், நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும், சரியா. ஸோ அப்போ கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட் செலக்ட் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா ஸ்டூடெண்ட் ஐடி நமக்கு என்ன தேவையோ அந்த அவுட்புட்டு தகுந்த மாதிரி கொண்டு வரணும். அப்போ ஸ்டூடெண்ட் ஐடியிலேருந்து என்ன பண்ணுறோம், இங்கே ஸ்டூடெண்ட் ஐடி அப்படின்னு நம்ம கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற நேமை இங்கே கொண்டு வர்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை, கிளாஸ் நேம் தேவை. அந்த கிளாஸ் நேம் அப்படிங்கிறத எங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும், இந்த டேபிள்லேருந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்போ கிளாஸ் நேம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்றோம். ஸோ கொடுத்துட்டு இது என்ன சி அப்படின்னா இது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, select student ID name comma class name from அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற டேபிளுக்கு எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நேம் வச்சுக்கோங்க, கமா கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிளுக்கு சி அப்படின்னு ஒரு நேம் வச்சுக்கோங்க. அதாவது அப்போ என்ன அர்த்தம்னா இப்போ ரெண்டு டேபிளை கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் கிளாஸஸ், ஸோ ரெண்டுக்குமே இதுக்கு எஸ்ன்னு வைக்கிறேன், இதுக்கு சின்னு வைக்கிறேன். அப்போ இந்த கிளாஸ் நேம் அப்படிங்கிறது எதுலேருந்து வரும், சிங்கிற டேபிள்லேருந்து தான் வரும். ஐ மீன் என்னன்னா கிளாஸஸ்க்கு சின்னு கொடுத்துருக்குறோம். அப்போது சி டாட் கிளாஸ் நேம் அப்படின்னு நம்ம கொடுத்தாதான் கிளாஸஸ் டேபிளில் இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் நேமை எடுத்துகிட்டு வரும். இது கொடுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லைன் தாங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஸோ அப்போ இதை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து மெர்ஜ் ஆகி வரும். என்னன்னா எஸ் டாட் கிளாஸ் ஐடி, இந்த ஸ்டூடெண்ட் டேபிளோட கிளாஸ் ஐடியும் இந்த கிளாஸோட கிளாஸ் ஐடியும் சமமாக இருக்கக்கூடிய ரெக்கார்டை மட்டும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அப்போ ஈக்குவலாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ முதல்ல என்ன பண்ணும், 1 அப்படின்னு பார்க்கும், அர்ஜுன் பார்க்கும். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது, 1 அப்படின்னு இருக்குது. அப்போ 1 அப்படிங்கிறத இங்கே தேடி பார்க்கும். பார்க்கும்போது என்ன ஆகுது, இங்கே கிளாஸ் ஏ அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ கிளாஸ் ஏ அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெக்கார்டு 2ன்னு பார்க்கும். அடுத்து இங்கே கிளாஸ் ஐடியை பார்க்கும், அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு வரும். ஸோ சேம் அதே மாதிரி 3 பாலா, இங்கே 2ன்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கிளாஸ் பி அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதே இது பார்த்தீங்கன்னா இன்னொரு விதத்துலையும் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து டேபிளை கனெக்ட் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஜாயின் கான்செப்ட், சரியா. ஜாயின் மெத்தடில் ஒரு இந்த இதை நீங்கள் இந்த வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்லி தருவேன். என்னன்னா select student ID name C dot class name. So இதே சேம் லைனாக தான் நினச்சிருக்கேன், நான் வந்து இங்கேயும் நான் கொடுத்துருக்குறேன். என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரம்க்கு அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எஸ் அப்படின்னு கமான் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கமா அப்படிங்கிற இடத்துக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது, ஜாயின் அப்படின்னு கொடுத்துடணும். கிளாஸஸ் சி அப்படின்னு கொடுத்துட்றோம். இந்த கமா எடுத்துட்டு ஜாயின் அப்படின்னு கொடுக்குறீங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டு இங்கே வேர் அப்படின்னு கொடுக்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல என்ன செய்யணும், ஆன் அப்படின்னு கொடுக்கணும், அவ்வளோதான். ஆன் அப்படின்னு கொடுத்துட்டு s dot class ID equal to c dot class ID. இது சேம் ஸ்ட்ரக்சர் தான், கொஞ்சம் வித்தியாசமாக என்ன செய்கிறோம், கனெக்ட் பண்ணுறோம். அப்போ இதில் எப்படி என்ன அர்த்தம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் டேபிளையும் கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிளையும் என்ன செய்கிறோம், நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ அது ரெண்டு மேட்சாக இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இப்படி கொடுத்து இப்படி வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு டேபிள் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதே சேம் தான். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்யறோம்னா செலக்ட் அப்படின்னு போட்டுட்டு இது என்ன எஸ் டாட் நேம் அப்படின்னா எஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற டேபிளில் இருக்கக்கூடிய நேம் எடுத்துட்டு வான்னு சொல்கிறோம். இது என்ன அஸ்ன்னு புதுசாக ஒரு வேர்டு இருக்குது அப்படின்னா, ஸோ இது வந்து அலைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா எஸ் டாட் நேம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு நேம் அப்படின்னு வரும். ஸோ அதோட நேமை வேற மாதிரி ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு மாற்றணும். இங்கே வரும்போது ஸ்டூடெண்ட் நேம் வரணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அஸ்ன்னு கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாகவே எஸ் டாட் நேம் அப்படின்னு நீங்கள் கொடுத்தாலே போதும். ஸோ கொடுத்துட்டு எஸ் டாட் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஒரு கமா அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, C dot class name and T dot teacher name and T dot subject அப்படின்னு கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற டேபிளுக்கு எஸ்ன்னு கொடுத்துட்டோம், அந்த கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிளுக்கு சின்னு கொடுத்துருக்குறோம். ஸோ அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற டேபிள்லையும் கிளாஸஸ் அப்படிங்கிற டேபிள்லையும் காமனான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐடி அப்படிங்கிறது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்கிறோம், ஆன் அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்டூடெண்டோட class ID is equal to சியோட கிளாஸ் ஐடி, கிளாஸோட கிளாஸ் ஐடியும் என்ன செய்கிறோம், கனெக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா டீச்சர்ஸ் அப்படிங்கிற டேபிள்லையும் அதுக்கப்புறம் கிளாஸஸ் அப்படிங்கிற அந்த டேபிளில் இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீச்சர் ஐடி அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கும் என்னென்ன டீச்சர் அப்படிங்கிறத நம்ம வந்து அசைன் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால என்ன பண்ணுறோம், ஜாயின் டீச்சர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு கிளாஸோட, அதாவது சி டாட்னா என்னது, இங்கே வந்து classes. So C dot teacher ID is equal to T dot teacher ID அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, ஸோ ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவுட்புட்டை வந்து அது கொடுத்துரும். சரியா? ஓகே, ஸோ இப்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ மூணு டேபிள கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஏதாவது பர்டிகுலராக கண்டிஷன் பேசிஸில், இப்போ உதாரணத்துக்கு டீச்சர் நேம் உஷா அப்படிங்கிற டீச்சர் மட்டும் ஸோ என்னென்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அடிஷ்னலாக என்ன பண்ணணும், வேர் அப்படிங்கிற இந்த வேர்டை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சால் போதும், கொடுத்தா போதும். So where teacher name is equal to Usha அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உஷா அப்படிங்கிற டீச்சருடைய டீட்டெயில்ஸ், அதாவது அவங்க எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ ஓகே, ஸோ இப்போது அடுத்த வீடியோவில் நான் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை இந்த ஜாயின் டேபிள் யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம டேபிளை இன்னும் அட்வான்ஸாக எப்படி கனெக்ட் பண்ணுறது, இதுலேருந்து கொரீஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். இது Sri Kali Learning Hub YouTube channel. நன்றி, வணக்கம்.